இந்த கூசா வர்ம மருத்துவக்கலை ஒரு ஐந்து டூல்ஸை வச்சு நாம் சிகிச்சை தரோம். இந்த ஐந்து டூல்ஸ் என்னன்றதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த டூல்ஸுடைய பெயர் பார்த்தோம்னா யூனிவர்சல் வுட்டு, சரிங்களா? இந்த டூல்ஸை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அடுத்தது இந்த டூல்ஸை வச்சு எந்தெந்த உறுப்புக்கான சிகிச்சையை நம்ம கொடுக்குறோம் அப்படின்றத பார்த்துக்கோம். இது ஸ்பைனல் வுட்டு, முதுகு தண்டுவடை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு. இது யூட்ரஸ் வுட்டு. இது பார்த்தீங்கன்னா ஐ வுட்டு. இது கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, காதுக்குமே இந்த டூல்ஸ் வச்சு தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறோம். கிளாண்ட் வுட்டு அப்படின்னு இதுக்கு பேர். இது வந்து பித்தப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பித்தப்பை நாளமில்லா சுரப்பிகளை டியூன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இதுக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க, சரிங்களா? இது மூலிமா சிகிச்சை தரோம். இப்போது சக்கரை வியாதி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரியான யூனிவர்சல் ரூட்டில் நம்ம அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு பார்த்தோம்னா, ஏன்னா இது அழுத்தம் கொஞ்சம் கூட இருக்கும். அப்போது இந்த மாதிரியான ஒரு டூல்ஸை இயல்பாக கிடைக்கும், நிறைய இடங்கள்ல இயல்பாகவே கிடைக்கும். இப்போ அவங்களுக்கு இந்த மாதிரியான டூல்ஸ் வச்சு நம்ம சிகிச்சை கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த வலி உணர்வுகள் வந்து கம்மியாகும். மத மத உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இது போன்ற டூல்ஸை வச்சு சிகிச்சை கொடுக்கறது மூலியமா கொஞ்சம் அவங்களுக்கு நல்ல புத்துணர்வு கிடைக்கும். இதுவுமே ஸ்க்ரப் பண்ணக்கூடிய டூல்ஸு தான். இதை ஐவுட்டாகவும் சிலர் பயன்படுத்துகிறாங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போது இந்த டூல்ஸை பற்றி சொல்லிட்டேன். இந்த டூல்ஸை தாண்டி ஒரு அடிப்படையான விஷயத்தை வந்து இந்த தெரபிஸ்டாக ஃபஸ்ட்டு முறை இந்த பாத அழுத்த முறை சிகிச்சை, பாத நரம்பியல் சிகிச்சை அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து பெயர்கள் மாற்றி இருந்தாலுமே கூட பாத அழுத்த முறை சிகிச்சை அப்படின்றது தான் இதுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த பாத அழுத்த முறை சிகிச்சை தான் கூசா வர்ம மருத்துவ கலை அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இந்த கூசா வர்ம மருத்துவ கலையை பயிலக்கூடியவர்கள், இதை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க அல்லது கற்றுக்கிறவங்க முதல்ல அடிப்படையாக உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும். உங்களுடைய உங்களுக்கு எந்த பிரச்சனையும் எந்த வியாதியும் வராமல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கை கால் வலியை சரி பண்ண முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் அவங்களுக்கு சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பேஷண்ட் ஆகிடக்கூடாது, சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த சிகிச்சையை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த பயிற்சியை கற்றுக்கிட்டு சிகிச்சை தர்றவங்களாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு உங்களுடைய சேஃப்டியை பாருங்கள். இந்த மாதிரியான ஒரு மாஸ்கை ஃபஸ்ட்டு முகத்தில் நீங்கள் அணிஞ்சிக்கணும், சரிங்களா? முகத்தில் எப்படி அணிஞ்சுக்கங்க. ரெண்டாவதா க்ளவுஸ், இது போன்ற க்ளவுஸ் ஒன்று எடுத்து உங்களுடைய கைகளில் நீங்கள் போட்டுக்கணும். சரிங்களா? இந்த க்ளவுஸை உங்களுடைய கைகளில் நீங்கள் போட்டுக்கிறது மூலியமா, ஏன்னா நீங்கள் வந்து பாதத்தில் தான் நீங்கள் சிகிச்சை தரீங்க. இப்போ பாதத்தில் நீங்கள் சிகிச்சை தரும்போது உங்களுடைய கையில் கெட்ட பாக்டீரியாக்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த கெட்ட பாக்டீரியாக்கள் எல்லாம் நம்ம அதிகமாக நம்ம கைக்குள்ளே போகக்கூடாது, ஊடுருவக்கூடாது. நம்ம ஏதாவது ஒரு குழந்தைங்களை நம்ம செல்லமாக தூக்குவோம், விளையாடுவோம், வீட்டுக்கு நம்ம போவோம். அதனால் என்ன பண்ணுறோம்னா, நம்ம இது போல் க்ளவுஸ் அணிஞ்சிக்கிட்டு நம்ம சிகிச்சை தர்றது ரொம்ப நல்லது. சரியா? இந்த க்ளவுஸ் அணியறதை தாண்டி இன்னொன்று சிறப்பம்சம், சிறப்பாக நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வீட்டுக்கு போன உடனே யாரையும் தொடாதீங்க. ஃபஸ்ட்டு குளிங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு பல் விளக்குங்க. சரிங்களா? மூச்சு பயிற்சி பண்ணுங்க. தண்ணி காலையில் எழுந்திரிச்ச உடனே தண்ணி குடிங்க, கொஞ்ச நேரம் நடங்க. மற்றது யூரினோ அல்லது ஸ்டொமக் பெயின் வரும், நீங்கள் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டு சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் எப்பொழுதுமே இந்த மாஸ்க் அணியறதும் இந்த க்ளவுஸ் அணியறது இதெல்லாம் வந்து ரெகுலராக ஒரு சிகிச்சைக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சே ஆகணும். சரிங்களா? காஸ்ட்டை பற்றி யோசிக்காதீங்க. இதெல்லாம் வாங்கிறதுக்கு காஸ்ட்டு வந்து அதிகமாக ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. நீங்கள் உங்களுடைய பாதுகாப்பை ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களை நம்பி வரக்கூடிய சிகிச்சை பெற வர்றவங்களுக்கு அவங்களுக்கு ஆரோக்கியத்தை தரலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாருங்கள். சரிங்களா? இப்போ இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, சிகிச்சை பெறுறதுக்கு வந்துட்டாங்க, நீங்களும் கொடுக்க ரெடி ஆகிட்டீங்க. ஆனால் அவங்க காலை வாஷ் பண்ணாங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் முதல்ல நீங்களே ஒரு ஒரு செட்டப் வச்சுக்கணும். வெந்நீர் வச்சு கல் உப்போ அல்லது இதுக்குன்னே இந்த பாதத்தை சுத்தம் பண்ணக்கூடிய சுத்தம் பண்ணுறதுக்காகவே நிறையா லிக்யூட் ஃபார்மேஷன்லாம் நிறையா இருக்குது. அந்த லிக்யூடை யூஸ் பண்ணி அவங்களுடைய காலை வாஷ் பண்ண வைங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இருக்கையில் அமர வச்சு நீங்கள் முகக்கவசத்தெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு, அதுக்கு மாஸ்க் அணிஞ்சிக்கிட்டு க்ளவுஸ் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் சிகிச்சை கொடுங்க. சிகிச்சை கொடுத்து ஒவ்வொருவருக்கும் சிகிச்சை நீங்கள் கொடுக்கும்போது ஒவ்வொரு முறையும் இந்த டூல்ஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணணும். ஏன் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறோம், அவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்குன்னே வச்சுக்கோங்க. இப்போ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இன்னொருத்தவங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட்டு கழுவாமலே கொடுத்துட்டோம் அப்படின்னா, நம்ம நம்மக்கிட்ட சரி பண்ணி சரி பண்ணுறதுக்காக நம்மளை நம்பி வராங்க. நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு நம்ம முறைப்படி நம்ம சிகிச்சை தரணும். அதனால் இந்த ஒரு முறை நீங்கள் சிகிச்சை எடுக்கிறீங்கன்னா உடனே போய் வாஷ் பண்ணிடுங்க தண்ணியில். தண்ணியில் அப்படின்னா வெறும் தண்ணியில் இல்லை, சுடு தண்ணியில் வாஷ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா சோப்பு போட்டாவது கழுவுங்க. ஓகேங்களா? மொத்தத்தில் கல் உப்போ வெது வெதுன்னு தண்ணி வச்சு போட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அதுக்குள்ளே வச்சு எடுங்க. உங்களுக்கு நேரம் செலவாகிற செலவாகிறத பற்றி யோசிக்காதீங்க. உங்களை நம்பி வந்திருக்கிற கிளைண்ட், நீங்கள் ஆப்போசிட்டில் இருக்கிறது உங்களோட உங்களை போல ஒரு உயிர். அதனால் அந்த உயிர் உங்களை நம்பி வந்திருக்குங்கும் போது நீங்கள் அந்த உயிருக்கான வேல்யூ கொடுக்கணும், மதிப்பை கொடுக்கணும். மதிப்பை நீங்கள் கொடுத்தே ஆகணும். ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய சிகிச்சை சாதாரணமாக இல்லை. ஏன்னா பாத அழுத்த முறை சிகிச்சை யாருமே வந்து ஒருத்தவங்களுடைய பாதத்தை அவ்வளோ சீக்கிரம் தொட மாட்டாங்க. ஆனால் நம்மள நாம் வந்து எடுக்கக்கூடிய சிகிச்சையை பாதத்தில் கொடுக்கும்போது, முதல் முறை நீங்கள் பாதத்தில் கொடுக்கும்போது உங்களுக்கு முதல் முறை அருவருப்புகள் தோணலாம், ஒருத்தவங்களோட காலை பிடிக்கிறோமே அப்படின்னு. அவங்களுடைய உடல் நோய் சரியான பின்னாடி, அவங்களுடைய வலிகள் நலிகள் சரியானதுக்கு அப்புறம் அவங்க அவங்க காலிலேயே விழுந்து ஆசீர்வாதம் கேட்குற அளவுக்கு இந்த கூசா வர்ம மருத்துவ கலை மிகப்பெரிய வரம். சரிங்களா? அதனால நீங்க இந்த சிகிச்சையை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தவங்களும், இந்த பயிற்சியை எடுக்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அவங்க உங்களுடைய பாதுகாப்பையும் உங்களை நம்பி வரக்கூடியவர்களுடைய பாதுகாப்பைத்து உங்களை நம்பி வந்த சிகிச்சையாளர்களை கவனித்து கொண்டு மேலும் உங்கள் திறமைக்கு ஏற்றாற் போல வளர வாழ்த்துகிறேன். அடுத்த பதிவில் பார்ப்போம்.